Hello guys, நம்மளுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் குரான், பைபிள், பகவத்கீதைன்னு கடவுள்களை பத்தின புத்தகங்களை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுல கடவுள் பத்தியும் கடவுள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் பத்தியும் தான் குறிப்பிடப்பட்டிருக்கோம். ஆனா இதுக்கு அப்படியே எதிர்மாறான விஷயங்கள் சொல்லக்கூடிய புத்தகம் ஒன்று இருக்கு. அது சாத்தான் தன் கைப்பட எழுதினதா நம்பப்படுது. இந்த புத்தகத்தை பத்தி நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் சாத்தானின் பைபிள்னு சொல்லப்படுற codex gigas. ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய மற்றும் ஆபத்தான புத்தகம்னு கருதப்படுற இது 13ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில எழுதப்பட்டதா சொல்லப்படுது. இந்த புத்தகத்தை யாராவது தொட்டா அவங்க வாழ்க்கை நரகமா மாறிடும் அப்படின்னும், இது ஒரு சபிக்கப்பட்ட புத்தகம்னும் ஏராளமான தீய விஷயங்களும் இந்த சாத்தானின் பைபிள்ல குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. என்னது சாத்தானின் பைபிளா? இப்படி ஒரு புத்தகம் உண்மையிலேயே இருக்கா? அப்படி இதுல சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாம் என்ன? இந்த புத்தகம் ஏன் சாத்தானால எழுதப்பட்டதுன்னு சொல்லப்படுது? இப்போ இந்த புத்தகம் எங்க இருக்கு போன்ற பல கேள்விகளுக்கான பதிலை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ codex gigas அப்படின்ற புத்தகத்தை பத்தி பல ஆச்சரியமான விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபர்ஸ்ட் இந்த சாத்தானின் பைபிள் எங்க எப்படி கிடைச்சதுங்கிற வரலாறை பார்ப்போம். 1618ஆம் ஆண்டு ஐரோப்பாவில் 30 இயர்ஸ் வார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய போர் ஒன்று நடந்தது. 1617ஆம் ஆண்டு பொஹிமியாவின் அரசராய் இருந்த ரோமன் பேரரசரான ஃபெர்டினண்ட் II தனது ஆட்சிக்கு உட்பட்ட புராட்டஸ்டன்ட் மதத்தை பின்பற்றும் மக்களின் எல்லா உரிமைகளையும் பறிச்சு அவங்கள வலுக்கட்டாயமா கேத்தலிக்காக மதத்துக்கு மாத்த முயற்சி செஞ்சாரு. இதனால புராட்டஸ்டன்ட் மதத்தை சேர்ந்த மக்கள் தங்களது உரிமைக்காகவும் மத மாற்றத்தை எதிர்த்தும் பெரிய அளவுல கிளர்ச்சியில ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இவங்க செஞ்ச இந்த கிளர்ச்சி தான் 30 இயர்ஸ் வார் நடக்க காரணமா அமைஞ்சது. ஐரோப்பாவின் சக்தி வாய்ந்த நாடுகளா இருந்த ஸ்வீடன், ஆஸ்திரியா, பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகள் எல்லாம் இந்த போர்ல ஈடுபட்டாங்க. முதல்ல மத பிரச்சனையின் காரணமா ஏற்பட்ட இந்த போர் பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான அதிகார போட்டியாக மாறியது. சுமார் 80 லட்சம் பேர் உயிரிழந்ததா சொல்லப்படுற இந்த போர் 1648ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி வெஸ்ட்பாலியாங்கிற அமைதி உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. அமைதி உடன்படிக்கை போடப்பட்டாலும் கூட அதையெல்லாம் மீறி இந்த போர்ல வெற்றி பெற்ற ஸ்வீடிஷ் ஆர்மி போரின் போது ஏற்பட்ட பெரும் பொருளாதார நெருக்கடியை சரிகட்ட அவங்க வெற்றி பெற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஸ்வீடிஷ் ஆர்மி வெற்றி பெற்ற பகுதிகளில் ஒன்றான செக் ரிபப்ளிக்கின் பொஹிமியா பகுதியில கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொஹிமியாவின் பிராக் நகரத்தில் இருக்கிற ருடால்ஃப் டூங்கிற மன்னனுக்கு சொந்தமான ஒரு நூலகத்துக்குள்ள போனாங்க. அங்கதான் இந்த சாத்தானின் பைபிள் கிடைச்சது.
சுமார் 31 சென்டிமீட்டர் உயரமும் 50 சென்டிமீட்டர் அகலமும் 92 சென்டிமீட்டர் நீளமும் 75 கிலோ எடையும் கொண்ட இந்த பிரம்மாண்டமான புத்தகத்தை பார்த்து மிரண்டு போன ஸ்வீடிஷ் ஆர்மி அதை தங்களுடைய நாட்டுக்கு கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு இந்த புத்தகம் ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் நகரத்துல இருந்து ட்ரே குரோனார் அரண்மனையில வச்சு பாதுகாக்கப்பட்டது. 1697ஆம் ஆண்டு இந்த ட்ரே குரோனார் அரண்மனை தீ விபத்துக்கு உள்ளாகி இந்த அரண்மனை பெரும்பாலும் அழிஞ்சு போனது. அதுல இருந்த விலை மதிப்பில்லாத பல பொருட்களும் எரிஞ்சு சாம்பலானது. ஆனா அங்க இருந்த இந்த சாத்தானின் பைபிளுக்கு மட்டும் எதுவுமே ஆகல. இந்த புத்தகத்தினால தான் தீ விபத்து ஏற்பட்டதுன்னு அங்க இருந்தவங்க நினைச்சாங்க. மேலும் இந்த புத்தகத்தை திறந்து படிச்சவங்க எல்லாரும் ரொம்ப மர்மமான முறையில இறந்தும் போனாங்க. இதனால தான் இந்த புத்தகத்தை தடை செஞ்சு ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் நகரத்தில் இருக்கிற ஸ்வீடிஷ் ராயல் லைப்ரரியில யார் கண்ணுக்கும் தென்படாத மாதிரி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுல இருந்து தான் எல்லோருடைய கவனமும் இந்த சாத்தானின் பைபிள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. பல்வேறு ஆராய்ச்சியாளர்களும் இந்த சாத்தானின் பைபிள்ல ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த ஆராய்ச்சியின் மூலமா பல்வேறு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் அவங்களுக்கு கிடைச்சது. இந்த புத்தகத்துடைய வெளிப்பகுதியில இரும்பையும் தோலையும் பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, 310 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் கிட்டத்தட்ட 160 கழுதைகள் சாகடிக்கப்பட்டு அதோட தோள்களை தான் பக்கங்களாக உருவாக்கியிருக்காங்க. மேலும் பல பூச்சிகளை கொன்னு அதோட சாயத்தை தான் இங்காக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த புத்தகம் முழுக்கவே பல விதமான மர்மமான மற்றும் வண்ண ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கு. சரி, இப்போ இந்த புத்தகத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். இந்த புத்தகத்தோட முதல் பக்கத்துல சில ஹீப்ரு வார்த்தைகள் மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க. அதை தவிர இந்த புத்தகம் முழுக்கவே லாட்டின் மொழியில தான் எழுதப்பட்டிருக்கு. மேலும் இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய மொத்த வார்த்தைகளும் ரொம்பவே கஷ்டமான கேலிகிராஃபி அப்படிங்கிற எழுத்து முறையில தான் எழுதப்பட்டிருக்கு. புத்தகத்தின் முதல் 113 பக்கங்கள்ல கிபி 4ஆம் நூற்றாண்டுல லாட்டின் மொழியில எழுதப்பட்ட வுல்கேட் பைபிள்ல இருக்கக்கூடிய எல்லா வாசகத்தையும் இந்த புத்தகத்திலையும் எழுதியிருக்காங்க. அதை தொடர்ந்து வரக்கூடிய பக்கங்கள் எல்லாத்துலயுமே ஜூஸுடைய வரலாறு, அந்த காலத்துல பயன்பாட்டுல இருந்த மருத்துவ முறைகள், கடவுளுடைய கட்டளைகள் அப்படின்னு பல விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதன் பிறகுதான் இந்த புத்தகம் சாத்தானின் பைபிள் அப்படிங்கிற தன்னுடைய பேருக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிக்குது. இந்த புத்தகத்தோட 289ஆம் பக்கத்துல ஹெவன்லி சிட்டின்னு சொல்லப்படுற சொர்க்கத்தோட படம் வரையப்பட்டிருக்கு. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சுவருக்கு பின்னாடி ரொம்பவே அழகான மாளிகைகள், கோபுரங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா அங்க மனுஷங்களே கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சாத்தான் இந்த உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனையும் சந்தோஷமா சொர்க்கத்துல வாழ விடாதுன்னு சொல்ல வராங்க. மேலும் இந்த புத்தகத்தின் 290வது பக்கத்துல 19 இன்ச்சில் ஒரு சாத்தானின் உருவம் வரையப்பட்டிருக்கு. இது பார்க்கறதுக்கு ரெண்டு சிவப்பான கண்களோடும் நீளமான கொம்பு மற்றும் கைகளோடும் கால் விரல்கள் மற்றும் பச்சை நிறத்துல ஒரு முகம் அப்படின்னு பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமான தோற்றத்துல அந்த படம் வரையப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல சாத்தான் எர்மீன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு துணியை போட்டிருந்தது.
இது அந்த காலத்துல ராஜாக்கள் பயன்படுத்துற ஒரு துணி. இந்த புத்தகத்தோட முதல் 288 பக்கங்கள்ல, அதாவது இந்த 2 பக்கங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பக்கங்களையும் கடவுளை பத்தியும் கடவுளுடைய நம்பிக்கை பத்தியும் தான் எழுதியிருக்காங்க. ஆனா சாத்தானுடைய படத்துக்கு பின்னாடி வரக்கூடிய எல்லா பக்கங்களையுமே எக்ஸார்சிசம் பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சாத்தானை எப்படி ஓட்டணும் அப்படிங்கிற எல்லா வழிமுறைகளையும் எழுதியிருந்தாங்க. மேலும் இந்த புத்தகத்துடைய கடைசி 10 பக்கங்கள் கிழிக்கப்பட்டு இருப்பதாகவும் அதுல சாத்தானை அழைக்கிறதுக்கான வழிமுறைகள் எழுதப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. சரி, இப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை யார் எழுதியிருப்பாங்கன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஆனா உண்மையிலேயே இதை யார் எழுதுனதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இது எப்படி யாரால எழுதப்பட்டிருக்கோங்கிறத பத்தி ஹிஸ்டோரியா த கென்டிபஸ்ங்கிற புத்தகத்துல ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட கதையின்படி 13ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில இன்றைய செக் ரிபப்ளிக்கின் பொஹீமியாவில இருந்த பெனடிக்டின் மடலாயத்துல ஹெர்மன் த ரெக்லூஸ்ங்கிற ஒரு கிறிஸ்துவ துறவி இருந்தாராம். இவரு தன்னுடைய பொறுப்பை தவறான முறையில பயன்படுத்தி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு எல்லாரிடமும் போலியா நடிச்சு ஏமாத்திக்கிட்டு வந்தாரு. இப்படி இவரு தன்னுடைய கடமையிலிருந்து தவறானதை கண்டுபிடிச்சு அந்த மடலாலயத்தின் தலைவரான ஏபாட்டுங்கிறவரு ஹெர்மனுக்கு இம்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தண்டனையை கொடுத்தாரு. இம்யூர்மெண்ட் பனிஷ்மெண்ட்டுங்கிறது பழங்காலத்தில் இருந்த பல கொடூரமான தண்டனைகளில் மிகவும் மோசமான ஒரு தண்டனை. இந்த தண்டனையில ஒருத்தரை ஒரு சுவருக்கு நடுவுல அசைய முடியாத மாதிரி நிக்க வச்சு அவரை சுத்தி செங்கல்களை அடுக்கி ஒரு சுவரை பூசி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்டனைக்குரிய நபர் அந்த அடைக்கப்பட்ட சுவருக்கு உள்ளேயே அடைப்பட்டு உணவு இல்லாம மூச்சு திணறி நீரிழப்பு, அதாவது டீஹைட்ரேஷனால ரொம்பவே கொடூரமான முறையில இறந்து போவாங்க. அதன்படி தண்டனை கொடுக்கிற இடத்துல ஹெர்மனை நிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவரை சுத்தி செங்கலை அடுக்கி பூச ஆரம்பிச்சாங்க. கடைசி செங்கலை அடுக்கி மூட வரும்போது ஹெர்மன் அதிகாரிகள் கிட்ட எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த ஊரும் மக்களும் கடவுளும் பெருமைப்படுற அளவுக்கு நான் ஒரு மிகப்பெரிய புத்தகத்தை எழுத போறேன், எனக்கு இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் அவகாசம் கொடுங்கன்னு அந்த அதிகாரிகள் கிட்ட கேட்டாரு. எப்படியோ ஒரு நாள்ல இவர்னால இதை செய்ய முடியாதுன்னு நினைச்சு அந்த தலைமை அதிகாரிகள் அவர் கேட்ட கால அவகாசத்தை அவருக்கு கொடுத்தாங்க. உடனே ஹெர்மனும் தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சாரு. எப்படியும் இதை ஒரு இரவுக்குள்ள முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவரு கண்ணை மூடி சாத்தான் கிட்ட உதவி கேட்டாரு. அதன்படி சாத்தானின் தலைவனான லூசிஃபயர் அவரு கண்ணு முன்னாடி வந்து நின்னுச்சு. அந்த துறவி கேட்ட உதவிக்கு கைமாறா லூசிஃபயர் அந்த துறவியோட உயிரை தனக்கு தேவைப்படும் போது எடுத்துக்குவேன்னு ஒப்பந்தம் செஞ்சது. போலி துறவியான ஹெர்மன் இதை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் லூசிஃபயர் இந்த துறவியோட உடம்புல புகுந்து எழுத ஆரம்பிச்சது. ஒரே இரவுல இந்த புத்தகமும் எழுதி முடிக்கப்பட்டது. அந்த துறவியோட தண்டனையும் ரத்து செய்யப்பட்டது. இந்த புத்தகத்தின் இப்படிப்பட்ட ஒரு கதையும் நிறைய பேரால நம்பப்பட்டு வருது. ஆனா இந்த கதைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றதுக்கும் ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கு.
அது என்னன்னா, இந்த புத்தகத்துல இருக்கிற கையெழுத்து கொஞ்சம் கூட மாறாம ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கு. சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்த புத்தகத்தை ஒரு மனுஷனால கண்டிப்பா எழுதியிருக்கவே முடியாதுன்னு அடிச்சு சொல்றாங்க. இதுக்கு சில அறிவியல் காரணங்களையும் சொல்றாங்க. அதாவது இந்த புத்தகத்தை முழுசா எழுதி முடிக்க ஒரு சாதாரண மனிதனுக்கு குறைஞ்சது 30 வருடங்கள் ஆகும். அப்படி 30 வருடம் ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தானா அவனுடைய மனநிலையை பொறுத்தும் வயது அதிகரிக்க அதிகரிக்க உடல்நிலையை பொறுத்தும் அவனுடைய கையெழுத்து ஏதாவது ஒரு இடத்துலயாவது மாறி இருக்கும். ஆனா அப்படி எந்த ஒரு மாற்றமும் இந்த கையெழுத்துல இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கான பதிலை இப்ப வரைக்கும் ஆய்வாளர்களால கண்டுபிடிக்கவே முடியல. ஆக இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே மனித குலத்திற்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி தான் இந்த சாத்தானின் பைபிளான கோடெக்ஸ் ஜிகாஸை எழுதியிருக்கோமோன்னு நம்மளை யோசிக்க வைக்குது. சரி, இப்போ இந்த சாத்தானின் பைபிள் எங்கே இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இந்த சாத்தானின் பைபிளான கோடெக்ஸ் gigas ஸ்வீடன்ல இருக்கிற நேஷனல் லைப்ரரியில ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இதை நேரடியா பார்க்கறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. இதை டிஜிட்டல் லைப்ரரியில மட்டும்தான் பார்க்க முடியும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். codex gigas அப்படிங்கிற புத்தகம் உண்மையிலேயே சாத்தானால எழுதப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.